ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம சகலைங்கள் செய்த கலாட்டாவில் சிரிச்சு சிரிச்சு வயிறு தான் புண்ணாக போச்சு. இவங்க இந்த பையனை கடத்தி வச்சுக்கின்னு பசுபதி அந்த ஆட்டம் காட்டுறாங்க மூணு பேரும். விஜய் ஃபோன் பண்ணுறாரு, அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யும் போது மட்டும் சிரிப்போடு செய்வேன், உன் பையனும் போது பதறியா, நாங்கள் சொல்கிறத நீ செய்யணும், நாங்கள் சொல்கிற இடத்துல இருக்கிறோம், நீ கேட்குற இடத்துல இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இங்கே உள்ளே போகிறாரு, என்ன செய்யணும்னு சொல்லுன்னு காதில் ஹெட்ஃபோனை வச்சுக்கின்னு ப்ளூடூத் ஆன் பண்ணுன்றாரு. உடனே குமரன் ஃபோன் பிடுங்கி கங்கா கிட்ட கையை எடுத்து கும்பிடுன்றாரு. இங்கே விஜய் காவேரி கிட்ட ஐ ஆம் சாரி சொல்லுன்றாரு. என்ன கூத்து இங்கே நடக்குது தெரியுமா? ஒரே சிரிப்பு தான். நிவின் வாங்கி சாரதா ஆண்டி கிட்ட மன்னிப்பு கேளுன்றாரு. இவங்க சொல்கிறத எல்லாத்தையும் செய்யறாரு. அந்த டாக்குமெண்ட்லாம் நான் போலி பண்ணதுன்னு சொல்லிட்டு கீச்சு போட சொல்கிறாங்க. அதே போல் அவரும் கீச்சு போடுறாரு. உண்மையான டாக்குமெண்ட்டையும் சாரதாம்மாவோட கொடுக்குறாங்க. சாரதாம்மாவுக்குலாம் ஒன்றும் புரியாத முழிக்கிறாங்க. பாட்டியும் வந்துடும் இந்த கே ஐயோ இந்த வீணா போனவன் மறுபடியும் இங்கே வரானேன்னு சொல்லிட்டு பாட்டி டைலாக்கும் இந்த இடத்துல நல்லா இருக்குது. எல்லாரையும் கூப்பிட்டு விட்றாங்க. ஆனால் கங்காவுக்கும் காவேரிக்கும் விஷயம் தெரியுறதுனால சைலண்ட்டாக இருக்கிறாங்க. விஜய் நிவின் எல்லாம் இவங்க சொல்கிறபடி சொல்கிறாங்க. இல்லைன்னா உன் பையனுக்கு இங்கே போயிடும் உயிர்னு சொல்லிட்டு உங்களுக்கு வச்சுக்கிறேன்டான்னு சொல்லிட்டு இவர் மைண்டில் நினச்சிக்கின்னு என்கிட்டயே விளையாடுறீங்களான்னு அடுத்ததாக நம்ம பசுபதி அவர் ஆட்டத்தை காட்ட போகிறாரு. இங்கே ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் கொடுத்துட்டாரு. அது உண்மையான டாக்குமெண்ட்டு தானா இல்லை அதுவும் போலி தான் ரெடி பண்ணிக்கிறாருன்னு நாளைக்கு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கி எபிசோடு உண்மையிலேயே தரமான செயலை காட்டிட்டாங்க நம்ம சகலைகள். சூப்பராக இருந்தது.